சட்டவிரோதமாக அரசியல் சட்டம் இருபத்தி ஒன்றுக்கு முற்றிலும் முரணாக இயற்கை நியதிக்கு முற்றிலும் முரணாக ஒரு சமனை அனுப்பி அவர் ஆஜரான வழக்கை அதிலிருந்து அவர் ஏற்கனவே விலக்கி விட்டார் அந்த வழக்கிலே ஒரு சமனை அனுப்பி அவசர கோலத்திலே அவர் ஒன்றேகால் மணிக்கு அவரை அழைத்து அந்த வழக்கிலே நீங்கள் ஆஜராகிறீர்களா என்று கேட்ட பின்னர்

மஞ்சதா அவர்கள் மிகத் தெளிவாக என் மீது என்ன குற்றச்சாட்டு என்பது எனக்கு தெரியாதே நீங்கள் எழுத்துபூர்வமாக சட்டப்படி குற்றச்சாட்டை கொடுத்தார் நான் பதிலளிக்க தயார் என்று அவர் கூறிய பின்னால் நீ என்ன போகையா என்று ஒரு வழைக்கடந்தனை பார்த்து கேட்பது எந்த சட்ட நடைமுறை என்ற ஒரு கேள்வி இந்த நாட்டிலே வடைக்கணிஞ்சன் சமுதாயத்தின் முன்னாலும் நீதிமன்றங்களின் முன்னாலும் எழுந்துள்ளது நீதிபதி திரு சட்டவிரோதமாக ஆர் இந்த நடைமுறை எங்கேயுமே இல்லாத ஒரு நடைமுறை இந்த ஒரு சாதாரண வழக்கறிஞர் மட்டுமல்ல மிகச்சிறந்த சமூக செயற்பாட்டாளர் தூத்துக்கூடி துப்பாக்கி சூடு முதல் திருப்பரங்குன்றம் அந்த கோயில் பிரச்சனை முதல் அனைத்து பிரச்சனைகளிலும் என்

எந்த நடைமுறையும் கையாம ஒரு இப்படி என்னவே